ஹாய் வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க மாட்டோம், கோழியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே கோழி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் குளிர் தொடங்கிட்டுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. இன்றைக்கு இந்த கோழியை பற்றி எடுத்து போடுவோம்னு சொல்லி நானும் கண்ணால் காணையில் எத்தனை கோழி நிற்கன்னு சொல்லி கேட்கல. இது எங்களோட அக்காண்ட வீடு தான். இன்றைக்கு கோழிகள் நான் நினைக்கிறேன் நிறைய நிற்க போடாக்கு. இதுதான் இந்த ஹல்பர்ட் கோழின்னு சொல்கிறது. இது வந்து இப்போ ஊர்கோழி ஆகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட ஊர் சாப்பாடு எல்லாமே சாப்பிடும். சோறுலேருந்து சகல சாப்பாடும் சாப்பிடும், பான் எல்லாமே சாப்பிடும். 1 2 3 4 5 6 7 8 9 10 12 12 15 கோழி நிற்கிது. ஸோ 15 கோழி நிற்குதுல. இது வந்து ஒரு பெரிய பிரதேசம் மாதிரி தான் செய்து வச்சிருக்குது இந்த கோழி ரெண்டு இது செய்கிறதுக்கு. அதுக்குள்ள ஒரு ஆப்பிள் மரம் நிற்குது. கொஞ்சம் குளிர் இல்லாட்டி ஏன்னா மழை பெஞ்சா நல்ல வடிவாக இருக்கும். மழை பெஞ்சதுன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் அரியணமாக இருக்கும், சேராக இருக்கும். இப்போ காஞ்சிருக்கிறபடியாக ஓகே இருக்குது. இப்போ நான் இப்போ சாப்பாடு கொண்டு வந்தேன் போடுறதுக்கு, பான் இதெல்லாம் கொண்டு வந்தது. இதெல்லாம் டக்கு டக்குன்னு அடித்து சாப்பிடும். என் தோட்டம் வச்சிருக்கணும். இந்த தோட்டத்தில் கோழியை திறந்து விட்டு இந்த பீட்ரூட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பீட்ரூட் இல்லை எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்டுட்டு வீட்டையும் போஞ்சி நிற்குது. நிறைய போஞ்சி காய்ச்சிருக்குது. கலையம் ஒரு போஞ்சி கண்டு இது மாதிரி கீரை நிற்கிது. நான் இப்போ திறந்து விட்டுட்டு பார்ப்போம். இதை போட்டுன்னு சாப்பிடும் பாருங்க. இது போடணும். சோறு வடை நேற்று பொங்க சரஸ்வதி பூசைக்கு வச்ச வடையால் எல்லாம் சாப்பிடும் இந்த கோழி. இங்கே எப்படி பீட்ரூட்டை கொத்துன்னு சொல்லி கண்ணு பார்க்கறதுல எல்லாத்தையும் கொத்தி சாப்பிடும்.
அப்போ முட்டை எடுத்தாச்சு வச்சாலும் இல்லாட்டி என்ன மாதிரி சொல்லி ஏன்னா முட்டை வர்றதுக்கு இது செய்து வச்சிருக்குது. லைட் வேலை செஞ்சுட்டே இருக்குது. ஸோ கோழி முட்டை போட்டுட்டு திருடக்கணும். பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 முட்டை இருக்குது இப்போ. நான் சொன்ன மாதிரி தான் இந்த கோழி வந்து அன்பான கோழிகள். பக்கத்தில் நிற்கும், ஓடாது. அது கண்ணால் திறந்து விடல போடாது, திறந்து விட்டால் சரியான சந்தோஷம். அதோட அந்த புல்லு, இந்த புல்லும் இருக்குது தானே, புல்லையும் சாப்பிடும். பீட்ரூட் ஒரு இலை கூட விடாமல் சாப்பிடுது எல்லாத்தையும் பட்டி. எல்லாம் அடிச்சது, புல்லு கில்லு எல்லாம். இங்கே வந்து இந்த பெரிய பிரதேசம் என்றபடியாக இந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களை வீட்லேயும் வளர்க்கலாம். எங்களோட வீட்டில் வந்து இந்த சின்ன இடம்ன்றபடியாக தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இடம் இருக்குது. அதோட மற்றது இந்த புல்லுக்கு வளர்க்கலாது. இங்கே வந்து நாங்கள் ஒரு வீட்டில் கோழி 15 கோழி வளர்க்கலாமா? அங்கே ஜெர்மனிலாம் அப்படி வளர்க்கலாது. வேறு இப்போ இங்கே கலைச்சி விட்டுனா திருப்பி அதுக்கு வேண்டும். ஓடு. பக்கத்து வீட்டெல்லாம் போனால் திரும்பி வரும். ஆனால் நாங்கள் பிடிச்சி அடைக்கணும், இந்த அங்கே போய் தான் கிளைக்கணும்.
ஊரில் மாடு மேய்க்கிற மாதிரி ஒரு தடி ஒன்று இருக்குது. தடியை வச்சு மேய்ச்சா சரி. ஐயோ, எங்கே போ போ, அங்கே போ. முட்டை எடுக்கிறதுக்கு ஒன்றும் கொன்ற இல்லை. இந்த வாளி நல்ல வாளியாண்டு. ஸோ இந்த வாளி ஓகே இருக்குது. இந்த வாளி கிடப்பு முட்டை. இந்த முட்டை சாப்பிட கொடுத்து வைக்கணும். உடன் முட்டை, திண்டைக்கு விட்ட முட்டை. 10 தான் இருக்கு. நான் 5 கோழி இடையில முட்டை. போங்க போ. இதுக்குள்ள நிறைய அந்த நாகலை புழு அந்த பூச்சிகள் இருக்காதான் அந்த இதுக்கு வந்து கிளறக்க நிற்குது. அங்கே பூ அந்த விட்ட போச்சுன்னு சொன்னால் வெறும் நாங்கள் போய் கரைச்சல் மாதிரி இப்போ நாங்கள் அடைக்க போகிறோம் எல்லாரையும். ஒடு ஒடு.
கண்டிப்பாக மாதிரி எல்லாம் நிற்கிது. ஒன்று, 1, 5, 6, 7, 8, 9, 10, 2, 14, 15, 15 கோழி நிற்கிது. ஏன்னு சொன்னால் சில இங்கே டக்கு நாங்களை போடும் இல்லைன்னா தெரியாது. நான் அப்படி அடைச்சி போட்டு போனால் இப்போ இந்த கோழியை தேடி திரியணும். நான் இதே நிற்கிறேன்னு சொன்னால் இந்த சாப்பாடு போட்டுனா அவ்வளோ சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் உள்ளுக்க கரைச்சிடுவோம். நல்லா நல்லா பாசமான கோழி பிடிக்க போனால் நின்று. ஓ பார், கமரா பார். பெரிய கோழி 1 கிலோ வரும் இன்னைக்கு. 1 கிலோவோட கூட வரும் இந்த ஒரு கோழியும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.